ගරු එම් එම් තාහිර් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි පහක කාලයක් ලැබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வரி விதிப்பு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற நிகழ்ச்சி திட்டம் இது சம்பந்தமாக பேசலாம் என்று நினைக்கின்றேன். எதிர்வருகின்ற மார்ச் மாதம் அளவிலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தலை அரசாங்கம் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றது. எதிர்வருகின்ற மார்ச் மாதம் என்பது ஜிசி ஓ லெவல் பரீட்சைக்குரிய ஒரு காலமாகவும் எமது இஸ்லாமிய மக்களுடைய புனித நோன்பு காலமாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த காலப்பகுதியிலே இந்த தேர்தல்களை ஒழுங்குபடுத்துமாறு இச்சபையை கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக விடத்திலே பேசிக்கொள்ளலாம் என்றும் நினைக்கின்றேன். கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற இந்த துப்புரவு ஏற்பாடு என்பது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அது ஊழலாக இருக்கலாம், அல்லது லஞ்சமாக இருக்கலாம், அல்லது நாட்டிலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஏனைய விடயங்களை ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டமாகவும் இருக்கலாம். எனவே உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவராக மூன்று தடவைகள், குறிப்பாக பதிமூன்று வருடங்கள் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்து அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு பல பணிகளை செய்ததன் அடிப்படையிலே இன்று இந்த உயரிய சபைக்கு மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றேன். அதன் அடிப்படையிலே உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்கின்ற பொறுப்புகள், அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் மிக கூடுதலானவை. எனவே நிதி வளங்களை அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வளங்களை பெற்று அதன் மூலமாக மக்களுக்கு பணி செய்கின்ற ஒரு நிறுவனமாக உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே குறிப்பாக முத்திரை வரி, நீதிமன்ற தண்ட பணங்கள், பிரதேச சபையினால் சொத்துக்களுக்கான வரிகள் என்று இவைகள்தான் அறவிடப்படுகின்றது. முந்தைய காலங்களிலே மாட்டு வண்டிக்கான ஒரு வரியும் அதே நேரம் துவிச்சக்கர வண்டிகளுக்கான வீதிகளை, பிரதேச சபையினுடைய வீதிகளை பயன்படுத்துவதற்கான வரிகள் அறவிடப்பட்டிருந்தது. இப்போது இந்த இரண்டு வாகனங்களும் முற்றாக மக்களினுடைய பாவனையிலிருந்து தூரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே பிரதேச சபைகளை ஒழுங்குபடுத்துகின்ற அந்த நிதி செலவினங்களை அரசு தற்போது பிரதேச சபைகளுடைய வீதிகளை பயன்படுத்துகின்ற மோட்டார் சைக்கிள்கள், ஏனைய போக்குவரத்து வாகனங்களின் மூலம் பெறப்படுகின்ற ஆண்டுகளுக்கான லைசன்களை
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් පමණයි ඉතුරු වෙලා තියෙන්නේ.
அந்த லைசன்களின் மூலம் பெறப்படுகின்ற வரிகளின் மூலம் குறிப்பிட்ட வீதங்களை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அண்மை காலத்திலே ஒரு சேக்குலர் ஒன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. பிரதேச சபைகளிலே பணிபுரிகின்ற உத்தியோகத்தர்களுக்கான சம்பள கொடுப்பனவு சபை நிதியின் மூலம் நாற்பதை வழங்குமாறு வழங்கப்பட்டிருப்பதாக அறிகின்றோம். பிரதேச சபைகள் வீதிகளை, வடிகான்கள், பொதுச்சந்தைகள், ஏனைய களியாட்ட இடங்கள், மைதானங்கள், மயானங்கள், நூலகங்கள் போன்ற வசதிகளை மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அங்கே பணிபுரிகின்ற ஆளணிகளிலே பல குறைபாடுகள் காணப்படுகின்றது. குறிப்பாக நான் பிரதேச சபையிலே இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சபையினுடைய தவிசாளராக பொறுப்பெடுக்கின்ற போது எனக்கு பதிமூன்று உத்தியோகத்தர்கள் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நான் அந்த தவிசாளர் கடமையிலே இருந்து வெளியாகின்ற போது நூற்றுக்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அங்கே பணி செய்வதற்கான உத்தியோகத்தர்கள் வழங்கப்படவில்லை. முகாமைத்துவ உதவியாளர்கள், அதேபோன்று டிஓமார்கள் என்று அரசாங்கத்தினால் பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளியாகின்ற பட்டதாரிகளை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்பி அங்கு எந்த விதமான பணிகளையும் நிறைவேற்ற முடியாது. எனவே அங்கே தேவைப்படுபவர்களெல்லாம் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், ஆதனவரிகளை அறவிடுகின்ற உத்தியோகத்தர்கள், அதே போன்று சுத்திகரிப்பு தொழிலாளர்கள், சுகாதார தொழிலாளர்கள் போன்ற ஊழியர்களை வைத்துக் கொண்டுதான் மக்களுக்கான பணிகளை செய்ய வேண்டும். இவ்வாறு அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பணிகளை வினாடிய அவ்வாறான பணிகளை செய்வதென்பது தற்போதுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள், நான் நினைக்கின்றேன் முன்னூற்றி நாற்பதுக்கும் அதிகமான உள்ளூராட்சி மன்றங்கள் ஆணையா செயலாளர்கள் அல்லது ஆணையாளர்களினால் இப்போது நிர்வகிக்கப்படுகின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
பல சிரமங்களை அந்த பிரதேச சபைகள் ஆட்கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பார்க்க முடிகின்றது. எனவே இந்த விடயங்களை உள்ளூராட்சியின் அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள், அவர்கள் இதை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு பொத்துவில் பிரதேச சபையிலே மிக நீண்ட காலமாக பிரதேச செயலாளருக்கான வெற்றிடம் காணப்படுவதாகவும், அதே போன்று பொத்துவிலுடைய பிரதேச செயலகத்திலும் மிக நீண்ட காலமாக பிரதேச செயலாளரினுடைய வெற்றிடம் காணப்படுவதாகவும் அங்கு இருக்கின்ற மக்கள் தெரிவிக்கின்றார்கள்.
අවසන් කරමු.
எனவே இந்த
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
வினாடியை அந்த விடயத்தையும் கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு.